அனைவருக்கும் வணக்கம். கடலூர் மாவட்டம் பண்ருட்டி வட்டம் தமயந்தி ஆர்கானிக்ஸ். நான் கொய்யா ஆர்வம். இப்போது வந்து சவுக்கு விவசாயத்தை பற்றி பார்க்குறேங்க. இப்போ கடந்த சில நாட்கள்லாம் வந்து கடலூர் மாவட்டத்தில் வந்து சரியான புயல் காரணமாக வந்து நம்மளோட சவுக்கு விவசாயம் அடியோடு சாய்ந்துடுதுங்க. அதாவது 0 டிகிரியில் சாய்ந்துடுதுங்க. நம்மளோட சவுக்கு மரம் ஃபுல்லாகவே அடியோடு படுத்துடுது. அதை எப்படிலாம் நம்ம சரி பண்ணோம், அதை எப்படி சரி பண்ணலாம், அடுத்தடுத்த விவசாயிகள் பார்த்து தெரிஞ்சுக்கொள்ளலாம். அந்த வீடியோ முழுசாக வந்து காணொலி பாருங்கள். இப்போ நம்ம சவுக்கு பார்த்தோன்னா கிழக்கு மேற்குங்க. மேற்கு பக்கமாக காற்று அடித்து கிழக்கு பக்கமாக சாஞ்சிடுதுங்க நம்ம மரம் ஃபுல்லாகவே. அப்படி சாஞ்சதால் நம்ம பண்ண போகிறோம், மேற்கு பக்கத்துலேருந்து ஒவ்வொரு மரமாக வந்து நிமித்த போகிறோங்க. அது எப்படி நிமித்தலாம் பார்த்தோன்னா, மரங்கள் எந்த வாட்டர் சாஞ்சதோ அதுக்கு ஆப்போசிட் வாட்டரில் மரத்தை நிமித்தினா போதும், நேராகிடுங்க. இப்போ நம்ம மரம் பார்த்தா நம்ம வந்து ஆல்ரெடி வந்து மரத்தை வந்து நல்லா கழித்து வச்சுருந்தோம். ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு 3 அடி உயரம் கழித்து வச்சுருந்தோம். அதுக்கப்புறமேட்டு மரம் ஃபுல்லாகவே ஒரு 10 அடி 5 அடி உயரம் வந்து மரம் இருந்ததுங்க. இது வந்து ஒரு 9 மாதம்லேருந்து ஒரு வருஷத்துக்குள்ளே மரம் தாங்க இது. அதனால் வந்து நல்லா இளமையான மரம்ன்றதால ஈஸியாக வளையுதுங்க. வில்லு மாதிரி வளையக்கூடிய மரங்கள் இது. நல்லா ஊட்டமாக இருந்துங்க. மீன் அமிலம் பஞ்சகவ்யெல்லாம் கொடுத்து நல்லா ஊட்டமாக குழந்த மாதிரி வளர்த்த மரங்க இது. இந்த 2 ஏக்கர் பார்த்தோன்னா ரொம்ப அற்புதமான வளர்ச்சியாக இருந்துங்க. மிக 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 அருமையான வளர்ச்சியாக இருந்தது. வளர்ச்சியில் எந்த வித குறைபாடும் இல்லைங்க. அவ்வளோ சூப்பராக வளர்ந்தது. ரொம்ப கண்கொள்ளா காட்சியாக இருந்தது சவுக்கு பார்க்குறதுக்கு. ஆனால் அது ஃபுல்லாக மடிஞ்ச உடனே சுத்தமாக மனசு சரியில்லைங்க. அப்படியே கண்ணீர் விட்டு அழுகக்கூடிய நிலை வந்து இந்த கடலூர் மாவட்டம் விவசாயிகளுக்கு, விழுப்புரம் மாவட்ட விவசாயிகளுக்கு வந்து சவுக்கு விவசாயம் பண்ணவங்களுக்கு இந்த அனுபவம் இருக்குங்க. ஒரு பயிர் வந்து அடியோடு சாயும் போது அதை ஒரு குழந்தையை பார்க்குற மாதிரி தாங்க அது. அந்தளவுக்கு பராமரித்து வந்து நம்ம விட்டுட்டுமேன்ற மாதிரி ரொம்ப மனசு கஷ்டமாக இருந்ததுங்க. 2 நாள் 3 நாள் வந்து அந்த மனசை வந்து திடப்படுத்துறதுக்கே முடியல. அதை சரி பண்ணிவிட்டு நம்ம வந்து மறுபடியும் ஆட்களை வச்சு சரி பண்ண போகிறோங்க. ஒரு ஏக்கருக்கு குறைஞ்சபட்சம் 20,000 30,000 தூரத்துக்கு சரியாக செலவாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சில நேரங்கள் 10,000 5,000 சுருக்கமாக நாமளே வந்து நாம் வந்து ஈடுபாடாக செய்யும்போது கொஞ்சம் குறைச்சி பண்ணலாங்க. இப்போ மரத்தை வந்து நம்ம ஈடுபாடு பண்ணுறோங்க. ஒவ்வொரு மரமாக நிமித்துறோம். நிமித்தும் போது என்ன பண்ணோம், நல்லா வளைஞ்சி இருக்கிறதால தழையோட வெயிட் அதிகமாக இருக்குதுங்க. அந்த தழையை வந்து நம்ம கம்மி பண்ண போகிறோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி கொஞ்சம் கழிச்சிட்டோம். அது இல்லாமல் தழையை நம்ம கம்மி பண்ணுறோங்க. இந்த இடத்துல நம்ம கத்தி போட்டு கழிக்கும்போது பார்த்திங்கன்னா நம்ம வந்து மரம் வந்து காயம் அதிகமாகுங்க. அதனால் நம்ம வந்து கையாலே கழிக்கணுங்க. மரத்துலேருந்து ஒரு 4 அடி இல்லை 3 அடி மட்டும் தழைகள் இருந்தால் போதுங்க. மற்ற தழைகள்லாம் நம்ம வந்து கையால் ஈனிக்கிட்டால் போதுங்க. இது இங்கே போய் கத்தியால் போய் ஈனிக்கிட்டு நம்ம டைம் வேஸ்ட் பண்ணக்கூடாதுங்க. ஒவ்வொரு மரமாக பார்த்திங்கன்னா இப்போ ஒரு மரத்துக்கு ஒரு 2 ஆள் மட்டும் விட்டால் போதுங்க. இப்போ ஒரு சரவு பார்த்திங்கன்னா ஒரு சரவில் பார்த்தா ஒரு 8 கன்று இல்லை 9 கன்று வந்து நம்ம சரவு சரவாக இருக்குங்க. ஒரு சரவுக்கு வந்து 2 செட்டு ஆளுங்க. ஒரு ஆள் வந்து மண்வெட்டி வச்சுக்கணும், இன்னொரு ஆள் மரத்தை நிமித்தி பிடிக்கணுங்க. மரத்தை நிமித்தி பிடிச்சி அந்த வேர் பகுதி எந்த பக்கம் சாஞ்சுதோ அதுக்கு நேராக ஒரு நல்லா காலால் நல்லா அழுத்தி நல்லா மெரிச்சு விட்டுட்டு அந்த இடத்துல 2 கொட்டி இல்லை 3 கொட்டி அளவுக்கு மண் வெட்டியில் மண்ணை எடுத்து அங்கே போடணுங்க. அந்த ஈர மண்ணை எடுத்து போடணுங்க. என்ன ஒரு பிரச்சனைனா சவுக்கு காயறதுக்குள்ளே நிமித்தணுங்க. ரொம்ப காஞ்சதுன்னா திரும்பி தண்ணி பாய்ச்சி நிமித்தணும். அதுக்குள்ளே வேறு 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 புது வேறு இறங்கிடுங்க. அதனால் நம்ம தண்ணி பாய்ச்சிக்கு முன்னாடியே வந்து இந்த ஈரத்தில் சரியான ஈரத்தில் நம்ம சரி பண்ணிக்கணும். அதை ரொம்ப குழ குழன்னு சேராக இருந்தால் அது காயிற வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. நம்ம நிலம் வந்து மணல் பாங்கான நிலன்றதால அந்த பிரச்சனை நம்மளுக்கு கிடையாதுங்க. இப்போ நம்ம கண்ணை நேர் பார்க்க நிமித்திட்டு அந்த தழையில கழிச்சிடுங்க. தழையை கழிக்கிறேன்னா நீங்கள் மறுபடியும் வளைச்சி விட்டால் திரும்பி வந்து வளைச்சி கீழே வந்துருங்க. அதனால் நீங்கள் எந்த அளவுக்கு தழையெல்லாம் வந்து கொஞ்சம் கழிச்சு வரீங்களோ வெயிட்டு கம்மி பண்ணணுங்க செடி, வேறு ஒன்றும் கிடையாதுங்க. வெயிட்டு கம்மி பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக செடி வந்து நிமிர்ந்து போகுங்க. நீங்கள் வந்து வெயிட்டு கம்மி பண்ணிட்டு செடி நிமித்தி நல்லா கீழே நல்லா மெரிச்சு விட்டு மண்ணை நல்லா போட்டு நல்லா அழுத்தி மெரிச்சு விட்டிங்கன்னா செடி வந்து நேராக நிற்கிதுங்க. இது எந்த வித குறைபாடும் இல்லைங்க. அதுக்கப்புறம் ஒரு 10 நாள் 15 நாள் தண்ணியே பாய்ச்சக்கூடாதுங்க. தண்ணி பாய்ச்ச எண்ணமே வரக்கூடாது. 10 நாள் 15 நாள் நல்லா காய விட்டிங்கன்னா செடி நல்லா நிமிந்துருங்க. அப்புறம் ஒன்று ரெண்டு பழுது பார்க்க வேண்டியதாங்க. வேறு ஏதாவது நம்ம சாய்க்கும் போது நமக்கே தெரியாமல் சரி மெரிக்காமல் விட்டுருப்போம், சரியாக மண் போடாமல் விட்டுருப்போம். அதை மறுபடியும் நம்ம வந்து சரி பண்ணணுங்க. ஆளுங்களை வச்சு மறுபடியும் சரி பண்ணிக்கணுங்க. இப்போ நம்ம வந்து குடிமரம் செய்யறோங்க, முடியாத பட்சம் ஆளுங்களை வச்சு நம்ம வந்து பார்த்துக்க வேண்டியதாங்க இதை. இப்போது உளுந்து சீசன் மற்றும் நெல் சீசன் போகிறதால ஆட்கள் பற்றாக்குறை அதிகங்க. ரொம்ப ஓவராக பரபரப்பாக இருக்குங்க. கிராமத்துலேயே ஆட்கள் கிடைக்கலங்க. இப்போ நெல் விவசாயத்தை பார்த்தா அவங்க வந்து களை வெட்ட ஆள் கூட்டு போயிடறாங்க, அண்டை கழிக்க ஆள் கூட்டு போயிடறாங்க. நம்மளுக்கு வந்து ஆள் கிடைக்க ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. இப்போ சவுக்க நிமித்தத்துக்கு கூட ரொம்ப கெஞ்சி கெஞ்சி கூப்பிட்டு வர்றது ஒவ்வொரு ஆளும். சம்பளம் அதிகமாக கொடுத்து கூட குறைய கூட்டு நம்ம கூட்டு வந்து செடி நிமித்துருங்க. ஏன்னா நம்ம இந்த ஈரத்தை விட்டுட்டா செடி வீணாக போயிடுங்க. அது அப்படியே வளைஞ்ச மாதிரியே இருக்கும். அப்போ நிமித்தும் போது உடையும், வேறு அறுக்கும், செடி நிறைய நிமித்து போய் அதே அந்த வளவு வாட்டத்திலே நிற்கும். இப்போ பிஞ்சு செடின்றதால நம்ம எப்படி நிமித்தினாலும் நிமிந்துருங்க. முக்கியமாக வந்து செடியை வந்து கழிச்சு விடணுங்க. கத்தியால் கழி கூட கையால் இணுக்கி விட்டால் போதும். ஒன்று ரெண்டு வந்து பிசுறு இருந்தாலும் பரவாயில்லைங்க. செடி நுனியில் போக போக நம்ம கத்தியால் கழிச்சுன்னா செடி வீணாக போயிடுங்க. அதுபோல் வந்து கையால் வேகமாக இணுக்கக்கூடாதுங்க. இணுக்குனா அந்த இடம் காயமாக காயமாக ஆகுதுங்க. ஒரு இன்ச்சு விட்டே நீங்கள் நறுக்குனா போதுங்க. செடி நுனியில் போக போக பார்த்தீங்கன்னா ஒரு விரல் பேர் ஸ்டெம்மு கூட இருக்குங்க. அதை என்ன பண்ணுறோம், நம்ம பிடிச்சி இழுத்துனா செடியை கீச்சிக்குங்க. அதனால் வந்து அதை லைட்டாக ஒரு 2 இன்ச்சு விட்டே நீங்கள் ஒடிச்சா போதுங்க. ஒடிச்சு விட்டு வெயிட்டு கம்மி பண்ணி, எந்த அளவுக்கு வெயிட்டு கம்மி பண்ணுறோமோ அந்த அளவுக்கு செடி ஆரோக்கியமாக நிற்குங்க. இதை மட்டும் கொஞ்சம் பார்த்துட்டு நம்ம கடலூர் மற்றும் விவசாயம் மற்றும் சவுக்கு விவசாயம் யார் பண்ணாலும் இந்த மாதிரி புயலால் பாதிக்கப்படுதுன்னா இந்த மாதிரி நிவர்த்தி பண்ணிக்கலாங்க. அனைவரும் இயற்கை விவசாயம் செய்வோம், கண்டிப்பாக நல்லா இருப்போம். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். கடலூர் மாவட்டம் பண்ருட்டி வட்டம் தமயந்தி ஆர்கானிக்ஸ். நான் கொய்யா ஆறுமுகம். இப்போ அந்த பதிவில் வந்து இயற்கை விவசாய தேவையான இயற்கை இடுபொருட்கள்லாம் பார்க்குறேங்க. இது அனைத்து இடுபொருள் நம்மளோட சொந்த தயாரிப்புங்க. பொருள் வந்து மிக தரமாகவும் நியாயமான விலையில் தமிழகம் முழுவதும் கொடுக்கப்படுகிறது. தேவைப்படுற நபர்கள் நம்மகிட்ட அந்த மெட்டீரியலை பெற்று பயன்படுத்திக் கொள்ளலாங்க. இயற்கை விவசாய தேவையான ஏதேனும் சிறிய ஆலோசனை இருந்தாலும் நம்மக்கிட்ட கேட்டால் போதுங்க. எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு முழுமையாக சொல்லிக் கொடுக்க நான் தயாராக இருக்குங்க. அனைவரும் இயற்கை விவசாயம் செய்வோம், கண்டிப்பாக நல்லா இருப்போம். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.